பாருங்க, அண்ணன் வந்து இப்போ வந்து நல்லா சூடாக வந்து ஒரு முட்டை தோசை போட போகிறாரு. எப்படி போகிறாரு என்னன்னு நம்ம பார்ப்போம். பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. அண்ணன் வந்து நான்ஸ்டிக் தவால தான் வந்து தோசை போடுறாரு. எல்லாம் ஒவ்வொன்றும் அவ்வளோ அருமையாக கொடுக்குறாரு. பார்ப்போம் எப்படி போடுறாருன்னு. பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கு.
பார்சல் தோசை கட்டி
அண்ணா, உங்கள் கடையில் முட்டை தோசையோட ரேட் எவ்வளோண்ணே?
முப்பது ரூபா.
முப்பது ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒர்த்து. பாருங்க அண்ணா, பெப்பர்லாம் வீட்டிலே அரைச்சி எடுத்துருவீங்களாண்ணே?
ஆமாம் ப்ரோ.
பாருங்க, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், அண்ணன் வந்து பெப்பர்லாம் நல்லா வீட்டிலே ரெடி பண்ணி எடுத்து வந்திருக்காரு. எவ்வளோ அதிகமாக போடுறான்னு பாருங்க.
சரிக்கா.
பாருங்க, தோசைலாம் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு. இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும். கண்டிப்பாக அண்ணன் கடையோட ஃபுல் வீடியோ வேணும்னா மறக்காமல் வந்து யூடியூப்பில் பாருங்கள். அண்ணன் கடையில் என்ன ஹைலைட்னா ஏகப்பட்ட வெரைட்டி தோசை வச்சுருக்காரு. அது என்னென்னு கேட்போம்.